Dharmapuri யில் முதலைகளின் வாழ்விடமாக காவிரி ஆறு மாறி வருகின்ற நிலையில் இதற்கு நடவடிக்கை எடுப்பதில் வனத்துறை மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர் அந்த மாவட்ட மக்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒகேனக்கல் காவிரியாறு பெரும் பங்கு வகிக்கின்றது. இங்கு குடும்பத்துடன் செல்லும் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி, ஆயில் மசாஜ் என செய்து மகிழ்வதும் உண்டு. மேலும் சிறுவர் பூங்கா, மீன் கண்காட்சி, முதலைகள் மறுவாழ்வு மையம் என சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் வகையிலும் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தனை அம்சங்களை உள்ளடக்கிய ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு காவிரி நீர்பிடிப்பில் பெய்த மழை காரணமாக ஆற்றில் உபரிநீர் மட்டுமே ஆங்காங்கே தேங்கி கிடந்தன. இதனால் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் அருவியில் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தற்போது கர்நாடக அணையில் இருந்து திறந்துவிடப்பட்ட நீரானது கடந்த சில நாட்களுக்கு முன் ஒகேனக்கலுக்கு வந்தடைந்தது. கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக செந்நிறத்தில் காணப்பட்ட நீரானது தற்போதுதான் நிறம் மாறியதாக சற்று நிம்மதி அடைந்த அப்பகுதி மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவிரி ஆற்றுப்படுகையில் அதிகளவு ராட்சத முதலைகள் உலா வருவது சுற்றுலா பயணிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ காலத்தில் வந்து முதலைகள் இருக்கும், நிறையா இருக்கும். இப்போ அதோட குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஐம்பது அறுபதுக்கு முதல்ல மேலே இருக்குது. ஊட்டமலை, நாடார் கோட்டாய், முத்துமடு ஜாலு, ஆலாம்படி, முத் மொசலுமடுவு, பிலிகுண்டு, ராசிமுல் ஆகிய பகுதியில் நிறையா முதலை இருக்குது. குறைஞ்சபட்சம் ஏழ்நூறுலேருந்து எட்நூறு கேஜி முடிக்கு இருந்துச்சு. இப்போது அது வந்து முந்நூற்றம்பது நானூறு கேஜிலேருந்து முதலைகள் நிறையா தெம்படுது. இப்போது நீர் வரத்து குறைஞ்சதுனால முதலைகள் பாறைக்கு மேலே அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம எந்த சைடு பார்த்தாலும் முதலை பார்க்கலாம். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி போனாலே அங்கே நிறைய முதலைகள் நம்ம பார்க்கலாம்.
இதுகுறித்து தெரிவிக்கும் பொதுமக்கள், கடந்த சில ஆண்டுகளாகவே முதலைகள் உள்ளதாகவும் தற்போது அதனுடைய எண்ணிக்கையும் அதிகமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தும் முதலைகள் மனிதர்களை ஒன்றும் செய்யாது என்று அலட்சியமாக பதிலளிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அறிந்து கொள்ள நமது Dharmapuri மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன் மாவட்ட வனத்துறை அதிகாரி திருமால் என்பவருக்கு தொடர்பு கொண்ட போது அவர் தொலைபேசி அழைப்பை ஏற்கவில்லை. இதுகுறித்து தெரிவிக்கும் அப்பகுதி மக்களும் சுற்றுலா பயணிகளும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் அதிகளவு ராட்சத முதலைகளின் வாழ்விடமாக மாறியும் வனத்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கை கைவிட வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் பொதுமக்களின் உயிர் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முக்கிய சுற்றுலா தலமான hogenakkal ஆற்றுப்பகுதியில் தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதலைகள் ஆற்று கரையோரங்களில் தென்படுவதாக பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் அச்சம் தெரிவித்துள்ளனர். இது சம்பந்தமாக பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் வனத்துறை அலுவலரிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்பது பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. சத்தியம் செய்தியாளர் Dharmapuri செய்தியாளர் சீனிவாசன்.